இந்தா பாத்தீங்க, இதுதான் ரெண்டு பேரும் பாத்துக்கிங்க.
யாரு?
இந்தா என்னோட இருந்துட்டு வேற ஒருத்தனோட இருக்கிற ரெண்டு பேர்.
இவங்க யார் என்னன்னு வந்து சரியாக தெரியல. ஆனால் இவங்களோட வீடியோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் சரியான வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து சோஷியல் மீடியாவில் போடக்கூடாதுன்னு கூட சில பேருக்கு தெரியல. இந்த வீடியோவை போட்டுட்டு அவங்க பழி வாங்குற விஷயமா பார்த்தீங்கன்னா அதை ஒருத்தர் வந்து பண்ணிகிட்ருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பேர் கமெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் பர்சனல் விஷயத்தெல்லாம் ஏன் வந்து சோஷியல் மீடியாவில் போடுறீங்க, இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டு பிரச்சனைலாம் ஏன் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் போட்டு எல்லாருக்கும் முன்னாடி அவங்கள அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து கமெண்ட் கேட்டிருந்தாங்க. அதில் பார்த்தோன்னா ஒருத்தர் வந்து என்ன கேட்டிருந்தார் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஆண்களை வந்து பெண்கள் அதிகமாக ஏமாத்துறாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு இருக்க காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பெண்கள் வந்து ரொம்பவே மோசமாக போயிட்டாங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்களோட லைஃப்பை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஆமாம், நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோக்கள் போடுறதுனால அது உண்மையோ பொய்யோ அது என்னன்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இதை போட்டதுக்கப்புறம் விளைவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்கும். இதை தெரியாமல் நீங்கள் சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது அது எந்த அளவுக்கு பாதிப்பு கொடுக்குன்றது வந்து உங்களுக்கு பிற்காலத்தில் தான் தெரியும். அதனால் வந்து நான் இதை போடக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களை சோஷியல் மீடியாவில் போடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.